அனைவருக்கும் onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C Group four எக்ஸாமுக்கான date அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னையிலேருந்து சரியா நூத்தி ஐம்பது நாட்கள் தான் இருக்கு. இந்த நூத்தி ஐம்பது நாட்களை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை நம்ம கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளை சொல்லியே நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் வந்து மதுரையிலேருந்து பெங்களூருக்கு நான் போகணும். அதுவும் மத்தியானத்துக்குள்ள ஒரு வேலை விஷயமா அந்த இடத்துல ரீச் ஆகணும். இப்போ பெங்களூருக்கு நான் எப்படியெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்ல போகலாம், கார்ல போகலாம், பஸ்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், ஃபிளைட்ல போகலாம். ஆனால் நான் மத்தியானத்துக்குள்ள அந்த இடத்துல நான் ரீச் ஆகணும் அப்படின்ற அந்த கண்டிஷனை வைக்கும் போது நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்னா கொஞ்சம் மணியை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஃப்ளைட்டில் போய் அங்கே இறங்கி அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்துடுவோம். அப்போ அதே தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத சொல்றேங்க. T N P S C எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை நம்ம ஒரு மூணே மூணு கேட்டகரிகளை கொண்டு வந்துடலாம். அது என்னென்ன கேட்டகரி அப்படின்றத பாருங்க. கேட்டகரி ஒன்னு அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கர்ஸ். இவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா என்ன பண்ணுவாங்கன்னா T N P S C எக்ஸாமுக்காண்டியே prepare பண்ணிட்டே இருப்பாங்க. சிலபஸை ரெண்டுக்கு மூணு தடவை நிறைய தடவை என்ன பண்ணுவாங்கன்னா ரிவிஷன் பண்ணியே படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, நிறைய டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஆனா அதுக்கான காலம் அப்படின்றத நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. அவங்க தான் ஹார்ட் ஒர்க்கர்ஸ். அடுத்து கேட்டகரி டூன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க தான் ஸ்கேமர்ஸ் சொல்லுவாங்க. லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி என்ன சொல்றது எக்ஸாமுக்கு வரக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ்ல வந்து சொருகி கொடுத்துருவாங்க. அதை மட்டும் படிச்சுட்டு போய் எக்ஸாம்ல வந்து அதை மட்டும் எழுதி அவங்க வந்து கண்டிப்பா ஜாப் வாங்கிடுவாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கக்கூடியவங்க தான் பார்த்தீங்கன்னா ஸ்கேமர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ். ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றது எதை மீன் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C மைண்ட் செட்ல இருந்து ஒரு கொஸ்டினை ஃப்ரேம் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். அப்ப அவங்க எப்படிலாம் கொஸ்டினை ஃப்ரேம் பண்றாங்க, ஒரு இதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இப்படிலாம் அந்த கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணி நம்மகிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா அவங்க தான் ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ். அப்ப T N P S C mind செட்ல இருந்து ஒரு இதை நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணி அதை வச்சு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால T N P S C group four எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப அதற்கான சப்போர்ட்டை என்ன பண்றோம்னா onlinemania team உங்களுக்கு பண்ணி தராங்க. T N P S C என்ன ஸ்டாண்டர்ட்ல கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்றாங்களோ அந்த ஸ்டாண்டர்ட்ல நாங்க வந்து கொஸ்டின்ஸை உங்க ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்க கோ த்ரூ பண்ணா போதும். இப்போ இதுக்கு ஒரே ஒரு ஸ்கில் உங்களுக்கு அடிஷ்னலாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெமரி பவர் அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு வேணும். தமிழ்ல நூறுக்கு தொண்ணூறு கொஸ்டின் அடிக்க வைக்க முடியும். மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபது, ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சுக்கு ஐம்பது கொஸ்டின் அப்படின்றது மாதிரி கண்டிப்பா உங்களால நூத்தி அறுபதுக்கும் அதிகமான கொஸ்டினை எடுக்க வைக்க முடியும் அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள Contact நம்பரை Contact பண்ணுங்க, உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.